அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் மானாட மயிலாட ஒயிலாட இதெல்லாம் இருந்தது. இந்த நெல் விளையிற பூமியெல்லாம் பார்க்க போகணுன்னா கூட இவர் சிமெண்ட் ரோடு போட்டால் தான் அந்த இளவரசர் இறங்குவாங்க. கிட்டாத மக்களே கிடையாது இந்த அரசாங்கத்தை. கேடு கெட்ட அரசாங்கங்கிறாங்க. இப்படி ஏன்டா ஓட்டு போட்டாங்கிறாங்க, இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு நாங்கள் நடக்கிறோமே அப்படிங்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள்,
உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சொன்னாங்க, எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் பிஎம் கேண்டிடேட்டாவே ஐஎன்டி கூட்டணி இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
தெக்க பார்த்து கையை பிடிச்சிக்க வேண்டியதான். அதாவது ஒரு அதிகாரியும் ஒரு அமைச்சரும் அந்த மாதிரியா பேசிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், ஒரு லவ்வர்ஸ் எப்படி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஜாலியான மூடில், மேடம் நாங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுவோம், அடிக்கிற மாதிரி அடிப்போம், வலிக்கிற மாதிரி நடிங்க, அப்படி தான் நடக்கும். ரெண்டுமே ஊழல் கட்சிகள்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சோசியல் மீடியாவின் மாநில செயலாளர் விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இளைஞரணி மாநாடு தான் அது முடிஞ்சிடு முடிஞ்சிச்சுனாலும் அதோட பிரச்சனை தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்காங்க. அதுல வந்து முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றாங்க உதயநிதி அவர்கள், இரண்டாயிரம் ஆண்டுகளா வந்து பாஜக வந்து ஹிந்தி இம்போசிஷன், தமிழை வந்து இது பண்ணி ஹிந்தி இம்போசிஷன் இங்க பண்ணணும் அப்படின்னு இரண்டாயிரம் ஆண்டுகளா வந்து பாஜகவினர் வந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னும் இரண்டாயிரம் ஆண்டானால் நாங்க அதுக்கு விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
GUINNESS மாநாடை பற்றி பேசுகிறீங்க. அதாவது அவர் சொல்லும் போது பார்த்துருப்பீங்க, இந்த கார்த்திகை செல்வனுடைய அந்த நேர்காணல் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து லட்சம் பேர் வந்து கூப்பிட்டு GUINNESS மாநாடாக நடத்துவோம் அப்படின்னாரு.
ஆமா.
ஆனால் அதுலேயே ஒரு ஒரு முரண்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றரை லட்சம் சேர் போடுவோம்.
ம்.
இப்போ ஒன்றரை லட்சம் பேர் வர போகிறாங்களா, அஞ்சு லட்சம் பேர் வர போகிறாங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் மானாட மயிலாட ஒயிலாட இதெல்லாம் இருந்தது. ஆனால் அவரோட பேசும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கடந்த கால ஆட்சியில் அவங்க மாநாடெல்லாம் போட்டாங்கன்னா இது மாதிரி எல்லாம் நிகழ்ச்சி நடக்கும். ஆனால் இவங்களும் பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து அங்கே சீட்டாட்டெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க, சீட்டு வந்து ஆடிட்டு இருந்தாங்க.
ம். உதயநிதி அவர்கள் பேசும்போது அடிட்டு
ஆமாம், வீடியோவில் பேசும்போது ஆடிட்டு இருந்தாங்க. நிறையா கே சேர்ஸ் வந்து காலியாக கிடந்தது.
ம்.
போட்டதே ஒன்றரை லட்சம்னா ஒரு லட்சம் சேர் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறைஞ்சபட்சம் வந்து வந்ததே ஒரு ஐம்பதாயிரம் பேருக்குள்ளே தான் வந்திருப்பாங்க. அது மாதிரிலாம் இல்லை. அதோட வந்து மக்கள் வந்து மிகுந்த சிரமத்துக்கு ஆளானாங்க. இது ஒரு பெரிய கூட்டமாக காமிக்கிறதுக்காக, இது வந்து தமிழ்நாடு முழுவதும் பேசப்படணுங்கிறதுக்காக, இவரை வந்து அடுத்த துணை முதல்வர் ஆக்கணுங்கிறதுக்காக இது வந்து ஒரு ஒரு லாபியாகவே பண்ணாங்க.
ம்.
அதாவது ஒன்றுமே இல்லாத, எங்கள் மாநிலத்தில் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி ஒன்றுமே இல்லாத ஒரு பீஸை வந்து ஒரு பிம்ப பிம்பமாக கட்டமைக்கிறதுக்காக ஒரு முயற்சி நடந்தது. அதனால தான் மக்கள் வந்து உளுந்தூர்பேட்டையிலேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஆத்தூர்லேருந்து உங்களுக்கு வந்து முசிறி வழியாக கோயம்புத்தூர் போகிறதுக்கும், கோயம்புத்தூர்லேருந்து வர வண்டியை சேலத்துலேருந்து தருமபுரி வந்து சென்னை வர்றது, அதாவது நேராக காதை தொடாமல் சுற்றி காதை தொடுற மாதிரி மக்கள் அலக்கழிச்சாங்க. மக்கள் எக்காடு கட்டு போனாலும் பரவாயில்ல, இவரை வந்து ஒரு பெரிய பிம்பமாக காமிக்கணுங்கிறது.
அதுவும் அங்க வந்து
ஆனால் அதில் வந்து பார்த்துருப்பீங்க, மாநில தலைவர் annamalai அவர் சொன்ன மாதிரி அக்கா கொடியை எடுத்துகிட்டு வர, அண்ணன் கைதட்ட, அதை பார்த்து கர்ண உதயநிதி அவர்கள் ரசிக்க, பிரியாணியுடன் சிறப்பாக மாநில மாநாடு முடிஞ்சது. அதை தவிர வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு எங்கள் மாநில தலைவர் annamalai சொல்கிறார். அது மாதிரி தான் நடந்திருக்கு. ஒரு கேடு கட்ட ஒரு ஒரு அந்த மாநாடு அது ஒரு மக்களை வந்து முட்டாளாக்கக்கூடிய, மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு எதை பற்றியுமே எந்த கவலையும் கிடையாது, ஒரு ப்ரீ பிளானே கிடையாது. போலீஸ் வந்து இதுக்கு எப்படி முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா தெரியல.
ம்.
அந்த மே ஜிஎஸ் அது அதாவது அந்த ரோட்டில் ஹைவேல வந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணி ஒரு ரெண்டு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
ஏற்கனவே இவங்க தொல்லை தான், அதில் வேறு அந்த மாநில உரிமை மீட்பு மாநாடு, இவங்ககிட்ட இருந்து அந்த தமிழ்நாட்டை மீட்கணும்.
இந்த சேலத்துல வந்து சோளம் எல்லாம் அறுவடை பண்ணி இந்த இடத்துல கூட அதை எடுக்கப்பட்டு தார் ரோடுகள் போடப்பட்டுன்னு கூட மக்கள்
ஆமாம், இவங்க நீங்கள் ஏற்கனவே இவர் போகணுன்னாலே சிமெண்ட் ரோடு போட்டு தான் நடப்பார். அந்த அந்த சோளக்காட்டுக்குள்ளே இந்த நெல் விளையிற பூமியெல்லாம் பார்க்க போகணுன்னா கூட இவர் சிமெண்ட் ரோடு போட்டால் தான் அந்த இளவரசர் இறங்குவாங்க, இல்லைன்னா இறங்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இவங்க டெல்டாக்காரன்னு சு சும்மா சொல்லிவிட்டு த அந்த சிமெண்ட் ரோடு போட்டால் தான் இறங்குவாங்க. அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டீங்க நல்ல கேள்வி ஒன்று, ரெண்டாயிரம் வருஷமாக வந்து இந்த மாதிரி பாஜகன்னு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருஷம் தான் நம்ம கட்சிக்கு ஆட்சிக்கு வந்து.
பாஜக.
ஆனால் அந்த நாற்பத்தி மூணு வருஷத்தில் முழுமையாக மூன்று தடவை ஐந்து ஆண்டுகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எழுபது வருஷ ஆண்டு ஆண்டு காலத்தில் நாற்பத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்சி, அந்த அந்த வாக்கில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி வந்து இன்றைக்கி வரைக்கும் ஆட்சியில் எத்தனை வருஷம் முழுமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டா ஒரே ஒரு தடவை.
ம்.
இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து எங்களை பார்த்து ஒரு முழுமையாக ஐந்து வருடங்கள் ஆண்ட கட்சி, ஓ அதுவும் இல்லாமல் இந்தியாவில் பதினேழு மாநிலங்கள் ஆண்ட கட்சி பார்த்து இப்படி பேசுகிறது வந்து ஒரு நகைச்சுவைக்குரியதாக தான் இருக்குது. அவர் அப்படி தான் சிறுபிள்ளைத்தனமாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யா அந்த வர்ணனையாளர் வந்து நேரு ஸ்டேடியத்தில் சொல்லும்போது வர்ணனையாளர் யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னே தெரில.
ம்.
அதாவது இவர் வந்து ஒரு மொமெண்டம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் நேராக எடுத்து கொண்டு போய் அனுராக் தாக்கூர் கிட்ட நிற்கிறார்.
ஆமா.
இந்த மாதிரி சிறுபுள்ளத்தனமாக இருக்குது. என்ன சொல்கிறாங்க, யார் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவசர கொடுக்கத்தனமாக அதை செய்கிறார்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு, நாங்க ஒரு பைசா கொடுத்தா எங்களுக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து இருபத்தொன்பது காசு கிடைக்குதுன்ற ஒரு
நல்ல விஷயம் தானே. நீங்கள் ஒரு ரூபா ஒரு பைசா கொடுத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் இருபத்தெட்டு பைசா கொடுக்குறாங்க, இருபத்தேழு பைசா எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறோம். அதை உண்மையை ஒத்துக்கிறார் அவர். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்து எங்கே எங்கள் நிதி எங்கள் நிதி அப்படின்னாங்க. இப்போ கவர்னர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, கொடுத்த நிதி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. நேற்று வானதிக்கா கூட பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இரநூறு கோடி தார் ரோடு போட வந்தது, அது எங்கே போச்சுன்னே தெரியலங்கிறாரு. மாநில தலைவர் முன்னிருந்தே கேட்டுக்கிறார், நாலாயிரம் கோடி என்னாச்சு, மத்திய அரசாங்கம் கொடுத்த ஆயிரத்தி எட்நூறு கோடி என்னாச்சு, ஒவ்வொரு நிதியும் நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து எது பதிலுமே இல்லை. அந்த நிதியெல்லாம் தான் அந்த முப்பதாயிரம் கோடியாக இருக்குமோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருது. பிடிஆர் சொன்ன அந்த முப்பதாயிரம் கோடி இதுவாக இருக்குமோ அப்படிங்கிறது.
கோயம்பேட்டில இருந்து அங்க இருக்க ஆம்னி பஸ்ஸஸ் எல்லாமே இனிமேல் கிளாம்பாக்கத்துல இருந்து விடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. நேத்து மக்கள் கோயம்பேட்டில் வந்து சரி அங்கிருந்து பஸ் ஏறி கிளாம்பாக்கம் போகலாம், ஏன்னா அங்க ஆல்ரெடி ஆம்னி பஸ்ஸஸ் நிக்குது, ஆனா இங்க இருந்து நீங்க ஏறக்கூடாது, நீங்க கிளாம்பாக்கம் போய் தான் ஏறணும், இந்த பஸ் இங்கிருந்து ஃப்ரீயா அந்த லைக் யாருமே ஏறாம அது போயிடணும், இங்க இருக்க புறநகர் பேருந்து இருக்கு இல்லையா, அதுல நீங்க ஏறி அங்கதான் போகணுன்ற ஒரு கன்ஃபியூஷன் மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்பட்டாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க, நீங்க அந்த களத்துல போனீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்க எப்படி இருந்தது?
கண்ணு முன்னாடி பஸ் இருக்குது மேடம், ஆம்னி பஸ். அந்த பஸ்ஸில் ஏறக்கலாமல் இந்த பஸ்ஸை வந்து இங்கேருந்து எடுக்கக்கூடாது, உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி இந்த பஸ்ஸை கிளாம்பா கொண்டு போயிருங்க. மக்கள் எல்லாம் வந்து எங்களுடைய அரசாங்க பஸ்ஸில் தான் வந்து கிளாம்பாக்கம் வருவாங்க. அங்கிருந்து ஏற்றிக்கிங்கன்னா, அதாவது பூவோடு சேர்ந்த நாறு மணக்குங்கிற மாதிரி இந்த முட்டாள்களோடு சேர்ந்த இந்த அரசு அதிகாரிகளும் நார ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு அறிவே இல்லாத சமூகமாக மாறுது. கண்ணு முன்னாடியே இருக்குது பஸ், அதில் ஏற்றி அனுப்புறதுல என்ன பிரச்சனையும் தெரில. மக்கள் அழி அலக்கழிக்கணும் தான் ஏற்கனவே இவங்க இந்த பிளானே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் வரைக்கும் போகிறதுல பிளானே வந்து வாஸ் அவுட், ரொம்ப கெட்ட பேர். இந்த பொ பொங்கல்லேருந்து மக்கள் திட்டாத மக்களே கிடையாது இந்த அரசாங்கத்தை. கேடுகட்ட அரசாங்கங்கிறாங்க, இப்படி ஏன்டா ஓட்டு போட்டாங்கிறாங்க, இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு நாங்கள் நடக்கிறோமே அப்படிங்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இங்கிருந்து கிளாம்பாக்கத்து அரசு பஸ்ஸில் போகணும், அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறார் அப்படின்னா ரெண்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு நாலு பேக் எடுத்துக்கிட்டு அவருடைய மனைவியோட ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிற சூழ்நிலையெல்லாம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கேவலமான ஒரு இது இருக்குது. அதாவது ஒரு பிளானே கிடையாது இவங்களுக்கு. அது கண்ணு முன்னாடி இருக்கிற பஸ்ஸில் ஏற்றாமல் இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அராஜக போக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, சேகர் பாபு அவர்கள் முன்னாடியே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, ஸோ ஆம்னி பஸ் அவங்க தான் கரெக்டா போயிருக்கணும், இவங்க போகாததுனால தானே இந்த விஷயம் நடந்துச்சு.
ஆம்னி பஸ் உள்ளே விட்டுருக்காம இருக்க வேண்டியதுதானே.
ம்.
இப்போ நீங்கள் நேற்று நைட்டு வந்து ஆம்னி பஸ் எப்படி உள்ளே வந்தது? நேற்று காலையிலேயே நிப்பாட்டிருக்கணும்ல நீங்கள்.
ம்.
நேற்று அந்த பிளான் கிடையாது மேடம். இது வந்து எப்படி பண்ணணும்? நீங்கள் முன்னவே வந்து மத்தியானமே வந்து அந்த வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே கொண்டு போய் வச்சுக்கோங்கப்பா, இன்னையிலேருந்து இங்கே வந்து போகாது சொல்லியிருந்தீங்க. இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ஒரே கன்ஃபியூஸ் தான். முதல்ல என்ன சொன்னீங்க, இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே போகாது நீங்கள், அப்புறம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே போகாது நீங்கள். இருபத்தெட்டாம் தேதி காலையில் வரும்போது வண்டி வரும்போது நீங்கள் என்ன அங்கேருந்து சொல்லி அனுப்பியிருக்கணும். இல்லை மத்தியானம் வந்து எப்போ எல்லா வண்டியும் அங்கே எடுத்துகிட்டு போயிடணும். இல்லை வந்த வண்டியில் இனிமேல் இன்னைக்கு இன்னைக்கு தான் கடைசி, இன்றைக்கி போனீங்கன்னா நாளையிலேருந்து இங்கே உள்ளே வரக்கூடாது, இப்படி சொல்லியிருக்குமா வேண்டாமா? இன்றைக்கி காலையில் கூட காலையில் ஒரு ஏழு மணி வரைக்கும் கிளாம்பாக்கத்தில் வண்டி நிப்பாட்டி எல்லா வண்டியும் உள்ளே அனுப்புறாங்க. ஆனால் அங்கே ஆம்னி பஸ் எத்தனை நிப்பாட்ட முடியுது? வெறும் நூற்றம்பது வண்டி தான் நிப்பாட்ட முடியும். அதுக்கு மேலே எங்கே நிப்பாட்டுவாங்க? குறைஞ்ச ஐநூறு வண்டிக்கு மேலே வருது. ஐநூறு வண்டி எங்கள் ரோட்டில் நிப்பாட்டுவாங்களா? திருப்பி விட்டாங்க. திருப்பி விட்டு மீண்டும் மதுரை வாயில் வழியாக வண்டிகளாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்களுடைய பிளான் கிடையாது. அங்கே எத்தனை வண்டி நிப்பாட்ட முடியுங்கிற அந்த எண்ணிக்கை கிடையாது. இது ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு பெரிய ஒரு குழு போட்டு இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கணும். அது வரைக்கும் கோயம்பேடு மார்க்கெட்டை தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம்.
பஸ் ஸ்டாண்ட் அங்கே விட்டால் தான் அந்த மக்களுக்கு வந்து சிரமம்லாம் வந்து போவாங்க.
ஐஎன்டி கூட்டணி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த கட்சிகளோட ஒரே மோட்டோ வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும், நாங்க ஜெயிச்சிருவோன்றதுதான். அப்படி ஒரு மோட்டோல இருக்கிறவங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வெளியேறிட்டாங்க, அது நாங்க வந்து தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னா. அதே மாதிரி ஆம் ஆத்மியுடைய பஞ்சாப் மாநிலத்துல அவங்களும் நாங்க வந்து தனியா போட்டியிடுறோம்ன்றாங்க. எதனால சார் இந்த பிரிவு? ஏன்னா ஸ்ட்ராங்கான ஒருத்தங்க மம்தா பானர்ஜி அந்த கூட்டணியில வெஸ்ட் பெங்கால, ஸோ அவங்க எல்லாம் வெளில வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அவங்க எதிர்க்கிறது ஒரு ஆள் தான், அப்போ கூட்டணியிலே இந்த எதிர்க்கலாம், கூட்டணியில இருக்கும், ஆனா தேர்தலில் தனித்து தான் போட்டியிடுறோம். எதனால அப்படி?
இல்லை, அவங்க போ தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. போன தடவை காங்கிரஸ் ரெண்டே இடத்துல தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது அங்கே ஒன்றுமே இல்லாத இடத்துல நாங்கள் ஏன் காங்கிரஸை ஜெயிக்க வைக்கணுங்கிறாங்க. நாங்களே ஜெயிச்சுக்குவோம்ல, அதுக்கு காங்கிரஸ் ஏன் ஜெயிக்க வைக்கணும்?
ம்.
காங்கிரஸ் வந்து எங்கே பலம் இருக்குதோ அங்கே போய் போட்டியிட்டோம், பலவீனமாக இருக்கிற இடத்துல நாங்கள் ஏன் கொடுக்குறோங்கிறாங்க. இதைத்தான் எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களும் தேசிய தலைவர் நட்டா அவர்களும் முன்னிருந்து சொல்லிட்டு வராங்க. இந்த கூட்டணி வந்து இந்த எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இருக்காதுங்கிறாங்க. இப்போ அப்படி தான் ஆச்சு.
ம்.
நேற்று அவங்க அறிவிச்சிட்டாங்க. கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அவர் இதில் வந்து பஞ்சாபில் தரப்போகிறது கிடையாது, டெல்லியிலையும் தரப்போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் மீதி இருக்கிற இடத்துல இங்கே இங்கே எவ்வளோ தருவாங்க? இங்கே முப்பதுன்னு தந்துடுவாங்களா?
ம்.
நாற்பதுக்கு முப்பது தருவாங்களா? இங்கே ஏழோ அஞ்சோ அவ்வளோதான் தருவாங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய க இவங்க இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள்லாம் வந்து அங்கங்கே போட்டிடுவாங்க. இதனால் வந்து காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணியில் வந்து இவங்களாம் தொடருவாங்களாங்கிறது சந்தேகம்தான்.
இப்போ
அதனால் ரமே இவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கூட சொல்லியிருக்கார், பெரிய கட்சி அவங்க அவங்க இல்லாமல் இப்போ போனது ரொம்ப வருத்தம் அளிக்குதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப வருத்தம் அளிக்குது, அவங்க இல்லைன்னா இந்த கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஐஎன்டிஏவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த இளைஞரின் மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சொன்னாங்க, எங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் பிஎம் கேண்டிடேட்டாவே ஐஎன்டி கூட்டணி இருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
தெக்க பார்த்து கையை பிடிச்சிக்க வேண்டியதான். அதாவது இது எப்படி தெரியுமா மேடம் இருக்கு, ஒன்றுமே இல்லாதவங்க வந்து வெறும் கையில் முளம் போட்ட கதையாக இருக்குது. இவங்களே இப்போ இப்போ கை காமிக்கலாம்ல.
ம்.
இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க இங்கே? முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்கல்ல. இப்போ கை காமி சொல்லுங்கள். இதே தானே இப்போது இவங்க தமிழ்நாட்டில் இந்த முப்பத்தி ஏழு பேருக்கு மேலே ஜெயிக்க முடியும்? இல்லை நாற்பது பேர் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
காங்கிரஸில் இவங்க ஜெயிச்சு, இது கர்நாடகாவில் இவங்க ஜெயிச்சிருவாங்களா? இல்லை தெலுங்கானாவில் ஜெயிச்சிருவாங்களா? இப்போவே மேக்ஸிமம் மெம்பர்ஸ் தான் இருக்காங்க எம்பி. இப்போ கை காமிக்க சொல்லுங்கள். இவங்க கை காமிக்கிற வேட்பாளர் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக இருக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
இப்போ
இதே தானே நடக்க போகுது. நீங்கள் அவர் சொல்கிற கருத்து என்னென்னா, அடுத்து வரக்கூடிய தேர்தல்லையும் இதே அளவுக்கு நாங்கள் ஜெயித்தோம்னா யாருன்னு கை காமிப்போங்கிறாங்க. இப்போவே ஜெயிச்சு தானே இருக்கிறாங்க. இது சும்மா ஏமாற்ற வேலை. ஏற்கனவே அவங்க பண்ண எல்லா பித்தலாட்டமும் அதோடு சேர்ந்துருச்சு. இதுவும்
இந்த மாநாட்டுல வந்து kanimozhi அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, பாஜக வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குற விதமா அவங்க பேசுறாங்க. நாங்க வந்து ராமர் கோயில் கட்டி முடிக்காம இந்த பிராண பிராண பிரதிஷ்டை நடக்கப்படுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்க பேசும்போது எங்க மேல ஐஸ் விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி நாங்க அப்படின்னு பேசுறவங்க பாஜக பார்த்து பயப்படுறாங்க, பாஜக வந்து திமுகவை அச்சுறுத்துது.
இல்லை, ஆக்சுவலாக அப்படி இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் டேப் ரிலீஸ் பண்ணியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
kanimozhi அவர்களும் அவர் ஐஜி அவர் பேசுனது கேட்டிருப்பீங்க, ஜாஃபர் பேட் அவர்களும் பேசுனது கேட்டிருப்பீங்க.
ஆமா, ஜாஃபர். ம்.
அவங்க வந்து ஒரு அதிகாரியும் ஒரு அமைச்சர் அந்த மாதிரியா பேசிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், ஒரு லவ்வர்ஸ் எப்படி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஜாலியான மூடில், மேடம் உங்களுக்காக ஸ்பெஷல் சாப்பாடு தட்டுமா, உங்களுக்காக ஸ்பெஷல் அரேஞ்ச் பண்ணட்டுமா, இல்லை இங்கே இதெல்லாம் தான் தர்றாங்க அப்படின்னு அவங்க கேட்க, இது ஒரு எப்படி கேவலமாக ஒரு சிபிஐயை பயன்படுத்தலாங்கிறதெல்லாம் எங்கள் தலைவர் அணி அந்த ஆடியோவில் ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
அதை பற்றி ராஜா அவர்களும் அவர் பேசுனது, அப்புறம் டிஆர் பாலு அவர்களும் அந்த ஜாபர் ஜாபர் சேட்டு சேட்டு பேசுனதும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஐ இவங்க எவ்வளவு கேவலமாக அந்த கைப்பாவையாக பயன்படுத்தியிருக்காங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
ம். டிஆர் பாலு, ஜாஃபர் பேச
அதனால தான் இவங்களுக்கு அந்த எங்கள் மோடி பிரத பிரைம் மினிஸ்டர் அவர்களும் இந்த மாதிரி பயன்படுத்துவார் அப்படிலாம் இல்லை மேடம். குற்றம் செஞ்சுருந்தால் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதே மாதிரி வந்து இந்த ராமர் கோயில் வந்து கட்டி முடிக்காமல் திறந்துட்டாங்க அப்படின்னா, ஒரு எல்லாருக்குமே தெரியும், வீட்டை கட்டுறவனுக்கு தான் தெரியும் அதனோட வழி என்னென்னு. கட்டும்போது அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசம் பண்ணும்போதோ இல்லை ஆலயத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணும்போதோ கொஞ்சம் வேலை இருக்க தான் செய்யும். அந்த கண் திருஷ்டிக்காக அந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக அதை வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் வந்து நம்ம அதை கொஞ்சம் நாள் கழித்து அதை முடிச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க எந்த வீடுமே கட்ட மாட்டாங்க. கட்டி முடித்து ஓஹோன்னு இருக்கக்கூடிய பில்டிங் முன்னாடி போய் செல்ஃபி எடுத்துகிட்டு அந்த அந்த இடத்த அந்த இடத்த ஆட்டை போடுவாங்க.
ம்.
உதாரணத்துக்கு சேலம் மாடர்ன் தேட்ரு, அந்த மாதிரி நிறைய காலேஜஸ்ஸு, kanimozhi அக்கா போய் பேசின நிறைய காலேஜஸை இந்த மாதிரி அதாவது நல்லா செழிப்பானதுக்கப்புறம் போயிடுவாங்க. அதை அதாவது நீங்கள் கட்டினா தான் அதனோட வழி என்னன்னு தெரியும். அதை கட்டும்போது தான் உங்களுக்கு அது என்ன ப்ரொசீஜர்னு தெரியும். இவங்க கட்டி முடித்து எல்லோரும் அங்கே வந்து நல்லா வளமாக இருக்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் பேர் படிக்கும்போது அந்த காலேஜ் எடுத்துக்கும் போது எப்படி தெரியும் உங்களுக்கு அதை அதை பற்றி? அதனால் வந்து இது முழுக்க முழுக்க வந்து சீண்டி பார்க்குற வேலை. எப்படி bjp வந்து எல்லா இடத்துலையும் இந்த ராமர் இந்த சொன்ன இது எங்களுடைய வாக்குறுதி, அது நாங்கள் சொல்லிக்கிறோம், வாக்குறுதியாக சொல்லிக்கிறோம். அயோத்தியில் கோயில் கட்டுவோம்னு சொல்லிக்கிறோம், செஞ்சு கொடுத்துருக்கோம், அது எங்கள் வாக்குறுதி. அதை மாதிரி வந்து இவங்களுக்கு பேர் கிடச்சிருச்சு. நார்த் இந்தியா ஃபுல்லாக வந்து நார்த் இந்தியா மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி போக்கலாம் அப்படிங்கிறத சிந்திக்கிறாங்க. அதெல்லாம் வர வரக்கூடிய தேர்தலில் தெரிஞ்சு போயிடும்.
இப்போ எதிர்கட்சிகள் அதை பேசுறாங்க. இவங்க கூட கூட்டணியில பாஜகவோட கூட்டணியில இருந்தவங்க தான் அதிமுக. அதிமுகல வந்து எடப்பாடி அவர்கள் என்னதான் annamalai அவர்களை சீண்டி பார்த்தாலும் அவருக்கு அப்போசிட்டா பேசினாலும் மோடி அவர்களையோ இல்ல பாஜகன்ற கட்சி மேல அவர் பெருசா எதையுமே சொன்னதில்லை. ஆனா இப்ப முதல் முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அயோத்தியா கோ கோவிலை கட்டி இந்துக்களுடைய வாக்கை வந்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு பாஜக ஒரு தப்பு கணக்கு போடுது, அது நடக்காது அப்படின்னு முதல் முதல்ல அவர் தலைமையை பார்த்து அப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
கண்ணை மூடிட்டா என்ன வேணால் பேசலாம் மேடம், கண்ணை திறந்தா தெரியும். இங்கே வந்து மோடி அவர்கள் வந்து ஸ்ரீரங்கம் வரும்போது அப்போ தான் நிறையா மக்களுக்கே தெரியுது ஸ்ரீரங்கம்ங்கிறது பெருமாள் வந்து ராமருடைய குலதெய்வங்கிறது அப்போ தான் நிறைய பேருக்கு தெரியுது.
குலதெய்வம்.
இந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்குல்ல. அதனால் வந்து அவர் வந்து ஒரு பக்தனாக செய்கிறார். மோடி அவர்கள் வந்து ஒரு பக்தனாக செய்கிறார்.
ம்.
அரசியலாக்குறது பாஜக கிடையாது. பாஜக எந்த இடத்துலையாவது bjp கொடி போட்டுட்டு அந்த இடத்துல வந்து அயோத்தி கோயில் நடந்திருக்கா? ஒவ்வொருத்தருடைய காசு, உங்கள் காசு, என் காசு, பிஜேபியுடைய காசு கிடையாது, கட்சி மத்திய அரசாங்கத்துடைய காசு கிடையாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் காசை கொடுத்து கட்டின கோயில் அது. அவர் ஒரு பக்தனாக கலந்துக்கிறார். பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு, இளநீ மட்டும் குடிக்கிறாரு, வெறுந்தலையில் படுத்துக்கிறாரு.
ம்.
ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சிரத்தை எடுத்து அதை வந்து செய்கிறார். ஒரு பக்தனாக செய்கிறார், ராம பக்தனாக செய்கிறார். அதை நம்ம மதிக்கணும். அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கு ஓட்டு வந்துருமா அப்படின்னா பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
திமுக எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய ம மகனும் மருமகளும் மேல ஒரு குற்றம் இருந்தது. அதாவது ஒரு பெண்ணை வந்து அபியூஸ் பண்ணிட்டாங்க, லைக் பிசிக்கலி மென்டலி அந்த குழந்தைய அப்படின்னு அந்த இளம் பெண்ணும் வந்து புகார் கொடுத்திருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து பாஜகவினர் வந்து எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இவ்வளவு நாள் வந்து எடப்பாடி அவர்கள் தரப்புல இருந்து பெருசா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் எதுவுமே பண்ணல, எதுக்குமே ஒரு கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறாரு, அவர் dmk யோட பி பி குரூப்பா தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இந்த அயோத்தியா விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு ரொம்ப நாளுக்கு அப்புறம். அண்ட் இப்போ வந்து அவர் எதை பத்தி பேசுறாருன்னா, நாங்க வந்து வர பிப்ரவரி ஒன்னாம் தேதி இதுக்கான ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நாங்க நடத்த போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாஜக சைட்ல இருக்கிறதா ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா?
இல்லை மேடம், இது அவங்க எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பங்காளிகள் ரெண்டு பேரும் ஒன்று இவங்க ஆட்சிக்கு வருவாங்க, இல்லை அவங்க ஆட்சிக்கு வருவாங்க.
ம்.
இவங்க வந்து வரும்போது அவர் நிறையா குற்றம் பண்ணதாக வந்து சொல்லுவாங்க.
ம்.
அவங்க ஆட்சிக்கு வரும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறையா குற்றம் பண்ணிட்டாங்க, சிபிஐ விசாரணைன்னு கவர்னர் வரைக்கும் போவாங்க.
ம்.
ஆனால் இவர் முதலமைச்சரானு கவர்னரே வேண்டாம்பார். இப்படி எதுகை முனையாக தான் இருக்கும். இவங்க வந்தாங்கன்னா இப்படி ஒரு நாங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுவோம், அடிக்கிற மாதிரி அடிப்போம், வலிக்கிற மாதிரி நடிங்க, அப்படி தான் நடக்கும். ரெண்டுமே ஊழல் கட்சிகள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுதான் எங்கள் தலைவர் annamalai அவர்களும் சொல்லிக்கிறார். பங்காளிகள் வர்றமா பேசிக்குவாங்க, ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கருணாநிதி அவர்களுடைய அந்த மகன் அவர் அவரும் அந்த மருமகள் பண்ண விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக எங்கள் மாநில தலைவர் annamalai பேசுனது அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த கேஸே ஃபைல் பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்காக எங்களுடைய மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணியம் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தார் பல்லாவரத்தில்.
ம்.
அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு.
ஆ. ம்.
அப்போது எந்த அளவுக்கு கேவலமாக அந்த கைப்பாவையாக காவல்துறை பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள்.
ம்.
ஒரு எஸ்சி எஸ்டி கே கேஸில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கேஸ் போடுறக்கே யோசிக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையுமே வந்து எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொல்லி தான் இந்த அரசாங்கம் செய்ய வேண்டியதுன்னா அவரே சொல்லட்டும் அவரே செய்யட்டுங்கிறாங்க.
ம்.
மக்கள் அப்படி தான் முடிவு பண்ணுறாங்க. ஏங்க த annamalai அவர்களை சொல்லி இந்த அரசாங்கம் செய்யணும்? அவரே சொல்கிறவராக இருக்கட்டும், அவரே செய்கிறவராகவும் இருக்கட்டும், நாங்கள் அவரை தேர்ந்தெடுத்துக்கிறோம்னு மக்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அந்த நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் வந்து காலம் கடந்தது.
ம்.
இப்போ இன்றைக்கி எத்தனை நாள் ஆச்சு சொல்லுங்கள்?
ஆமா.
இன்றைக்கி இங்கே நேற்று கூட ஆவடியில் அவர் ஒரு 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 பையன் வந்து சாக்கடையில் அந்த இதில் கழிவு நீர் அகற்றும் போது இறந்துருக்கார்.
பையன். ஆமா.
இது வரைக்கும் யாராவது கண்டன குரல் கொடுத்துருக்காங்களா?
ம்.
இந்த அரசாங்கம் வந்து இதே வந்து ஒரு bjp நட மா ஆளும் மாநிலமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தால் இன்றைக்கி என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கும் இந்த தமிழ்நாட்டில்.
ம்.
ஆனால் இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளாகட்டும், அதனோடு இருக்கக்கூடிய துணை அமைப்புகள் இருபத்தி மூணு அமைப்புகளாகட்டும், கட்சிகளாகட்டும், யாராவது ஏதாவது பேசுகிறாங்களா?
ம்.
எல்லாம் மௌனமாக இருக்கிறாங்க. ச இன்றைக்கி வரைக்கும் வேங்கைவயல் கண்டுபிடிக்கவே முடியல. இப்படி தானே இருக்குங்க.
கோர்ட் ப்ரொசீஜர்ஸ்னால லேட் ஆகுதுன்றாங்க.
நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? அவர் எதுக்கு அரசாங்கம், எதுக்கு வந்து காவல்துறை? கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையில்.
ம்.
இப்போ டிஎன்ஏ வந்து நாலு பேர் இல்லைன்ட்டாங்க. இந்த நாலு பேர்த்தோட ஏன் நிப்பாட்டுறீங்கன்னு கேட்குறேன். எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, அங்கே இருக்க மக்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துருக்கலாம். யார் கண்டு கண்டிப்பாக போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் தான் பண்ணியிருப்பீங்க.
ம்.
காப்பாற்ற ஏன் முயற்சி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். கைப்பாவே வச்சுக்காதீங்கன்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் இதே பிஜேபிக்காரன் பண்ணால் நடு நை நைட்டு மூணு மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ண தெரியுதுல்ல, ஒரு கொடி ஏற்றுனா வந்து அடிக்க தெரியுதுல்ல, கொடியை பிடுங்கி கொண்டு போய் வைக்க தெரியுதுல்ல. ஆனால் இதுக்கு மட்டும் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்துங்க சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சீர்குலைஞ்சிருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த காவல்துறை வந்து பிஜேபிக்காரனை மட்டும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதே dmkனா வந்து ரொம்ப காலந்தாமப்படுத்துகிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் பேசுனதுக்கப்புறம் தான் வந்து அது ஒரு முன்னாடி முயற்சியாக பண்ணுறாங்க. இன்றைக்கி வரைக்கும் அவர் அரெஸ்ட் பண்ணல. கருணாநிதி மகள் ஒன்று இன்றைக்கி வரைக்கும் தலைமறைவாக இருக்கிற அரெஸ்ட் பண்ணல. ஆனால் இது வந்து பொது நிகழ்ச்சிகள் கலந்துக்குவார், சிஎம் போகிற நிகழ்ச்சிகள் கலந்துக்குவார், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் காவல்துறைக்கு மட்டும் தெரியாது.